கண்டிப்பாக நிறையா இருக்குது சார். அதாவது ஏன்னா இப்போ வந்து எதிர்பார்ப்பில் நிற்கிற ஒரே படம் தமிழில் வந்து கூலி தான் நின்றுட்டுருக்கு. ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணால் புஷ்பா டூ வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் விமர்சனங்கள் வந்துச்சு. இன்றைக்கி கலெக்ஷனில் அடித்து காலி பண்ணிட்டு இருக்காது. அது எனவே தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து இந்த சென்டிமெண்ட்ஸ்லாம் ரொம்ப கதை இருக்குது. ரஜினி எப்படி மாறினார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல வர்றார் ஃப்ளாஷ்பேக்கில், சரிங்களா? அந்த ரஜினியை வந்து நீங்கள் ஜெயிலரில் ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ரஜினி வர்றார் பார்த்தீங்களா, அந்த ரஜினியை மாதிரியே இதில் ஒரு ஃப்ளாஷ்பேக். அமரன் படத்தை கூட பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமிலாம் கூப்பிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார் இல்லைங்களா? அவர் நல்லா இருக்குன்னா கூப்பிடுவார். இவரை வச்சு பண்ணும்போது உங்களுடைய சேனல் மூலமாக நம்ம சொல்கிறேன், இதை கண்டிப்பாக பேசப்படும். அதனால தான் இப்போ லோகேஷ் ஜெயிலர் டூ படத்தினுடையதை நீங்கள் கேட்டீங்க. பட் ஒரே நாளில் வந்து ரஜினி சாருடைய அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக வராது. எனக்கு அது கன்ஃபார்மாக தெரியும். ஜெயிலர் டூ படத்தினுடைய சின்ன ஒரு ஒரு ஃபோட்டோஷூட் கூட வராதுன்றது எனக்கு தெரியும். ஏன்னா கூலி படப்பிடிப்பு வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. அப்படிங்கும்போது கூலி படத்தினுடைய விஷயங்களை தான் ஃபேன்ஸுக்கும் பப்ளிக்கும் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ ஜெயிலர் டூ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கூலி பெஸ்ட்டாக ஜெயிலர் டூ பெஸ்ட்டாங்கிற அந்த ஆர்குமெண்ட்குள்ளெல்லாம் எல்லா பேரும் போயிடுவாங்க. ஒருவேளை ஜெயிலர் டூ வந்து இதை விட நல்ல ஷார்ட்ஸ் பியூட்டிலாம் காமிச்சிட்டு ஃபோட்டோ ஷூட்டை காமிச்சிட்டு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அந்த ஹைப் அதுக்கு மேலே ஏறிடும். ஏன்னா அது இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல இல்லைங்களா? ஸோ அது கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியும். பட்டு அது கிளப்பி விட்ட ஒரு விஷயம், ஜெயிலர் டூ வருது வருது வருதுன்னு சொல்லிட்டாங்க. பட் கூலி மட்டும்தான் வரும்னு எனக்கு எதிர்பார்ப்பில் இருந்தேன். கண்டிப்பாக ஆறு மணிக்கு பண்ணிட்டாங்க அதை. பட் ஏன்னா இப்போ அண்டர் ப்ரொடெக்ஷனில் இருக்கிறது கூலி தானே. அது விஷயங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு இப்போது மக்களும் சரி ரசிகர்களும் சரி டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அந்த ஹைப் வரும் நமக்கு. அதை அதனால் ஜெயிலர் டூ வர்றதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. அது ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக ஃபோட்டோ ஷூட்டில் ஒரு rajinikanth அதுலேயும் பார்க்கலாம். அதுவும் ஒரு டோட்டலாக வேறு கலரில் தான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காரு நெல்சன். அந்த அறுநூற்றம்பது கோடியை அது ஆயிரம் கோடியை கா தாண்டணுங்கிறத அவருடைய கால்குலேஷன்.
ஜெயிலர் டூ படம் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் டைம் கேட்டாருலாம் சொன்னாங்களே, அது உண்மையா சார்?
அதாவது நல்லா வர்றதுக்கான விஷயங்களை பேசுகிறாங்க. பதிமூணு மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்து சொன்னாங்க. இதை பதிமூணு மாதங்கிறது வந்து ரஜினி சார் படத்தை மட்டும் தேவையில்லை தான். மிஞ்சி போனால் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் டியூரேஷன்லேயே படத்தை முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். அவர் நல்லா வர்றதுக்காக கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாக கேட்டிருக்கார். மேபி நமக்கு நமக்கு ஷார்ட்டாக சொல்லி அதிகமாக படுத்துறத விட அதிகமாக கேட்டு கம்மியாக முடித்தா நல்லா இருக்குன்ற ஒரு தாட்டு தான். பட் நல்லா வர்றதுக்கான ஒரு முயற்சி தான். ஆனால் அவங்க வந்து ஜெயிலர் டூ வந்து நெக்ஸ்ட் இயர் தீபாவளி ரிலீஸ் தான் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. நான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் சன் பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட்டை வந்து மைண்டில் செட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் ரிலீஸ் டேட்டில் கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் இவங்க சன் பிக்சர்ஸும் கிட்டத்தட்ட அதே கேட்டகரி தான். நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. அது அநேகமாக பிப்ரவரிலேருந்து ஜெயிலர் டூ ஷூட்டிங் வந்து கண்டிப்பாக ஆரம்பிச்சிடும் சார். சப்ஜெக்ட் வைஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
செகண்ட் பார்ட் நடிகர் ரஜினி சார் நடிக்கிற முதல் செகண்ட் பார்ட் படம் இதுதானா? இதுக்கு முன்னாடி அவர் செகண்ட் பார்ட்ல நடிச்சிருக்காரா?
நடித்ததே கிடையாது. பாஷாலாம் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. பாஷா படத்தை ரீமேக் ப சாரி பாஷா படத்தை பார்ட் டூ எடுக்கணும்னு சொல்லி எவ்வளோ பண்ணாங்க. ரஜினி சார் ஒரே வார்த்தை தான் சொன்னார், பாஷா பாஷா தான், அதில் பார்ட் டூ பார்ட் த்ரீக்கு வேலையே கிடையாதுன்ட்டாங்க. இதுவும் இந்த டைட்டில் தான் உங்களுக்கு வந்து ஜெயிலர் டூன்னு வைக்கிறாங்க. மற்றபடி கதைக்களம் வந்து வேறு. ஏன்னா அதில் வந்து வில்லன் வர்மா வந்து அவர் ஆல்ரெடி அந்த கேரக்டர் பூரா டெத்து அவர். இப்போ பாஷாவும் பார்த்தீங்கன்னா ரகுவரன் டெத்து. அதில் திரும்பி நீங்கள் இந்த ரகுவரன் எப்படி கொண்டு வருவீங்க? நீ வேற ஒரு வில்லனை போடணும். பட் அந்த மார்க் ஆண்டனி வந்து எல்லாருடைய ஹார்ட்லையும் இருக்கிறவர், நீங்கள் எரேஸ் பண்ணவே முடியாது. அதனால் இதுலேயும் வர்மாங்கிறது வந்து ஜெயிலில் வந்து அந்த வில்லன் விளையாடிட்டு போயிட்டார். ஸோ திரும்பி அவரை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? முடியாது. அடுத்த ஒரு வில்லனை போட்டிங்கன்னா எடுபடாது. ஸோ ஏன்னா அவர் வந்து ஆணி தான் அடிச்சுட்டு அந்த கேரக்டரில். ஸோ அதனால் வந்து இந்த டூக்கான வேலைகள் வந்து ரஜினி சாரை பொறுத்த மட்டும் அதில் உடன்பாடே அவருக்கு கிடையாது. அதில் இது கூட உங்களுக்கு ஜெயிலர் டூ தான், கதைக்களம் வேறு. ரிட்டையர்டு ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர், அவர் என்ன பண்ணுறார் சமூகத்துக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் ஒரு நல்ல கதையம்சத்தோடு தான் ஜெயிலர் டூ படம் வரும் சார்.
ஏன்னா அதில் வில்லன் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த பாரு ஜெயிலர், நீ வந்து என்ன மட்டும்தான் கொன்று இருக்க, எனக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய நெட்ஒர்க்கெல்லாம் இருக்குது, நீ என்னை தொட்டன்னு சொன்னாலே அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போகும்போதே ஏதோ லீடு கொடுக்குறாரோ அப்படின்னு தானே இருக்குது நம்ம.
இருக்கு. அதான் சொல்றீங்களா, கதைக்களம் வேறு உங்களுக்கு.
ம்
இப்போ நீங்கள் விக்ரமில் ரோலக்ஸ் கேட்டரை காமிச்சாங்க இல்லைங்களா? ரோலக்ஸ் யார் என்ன அப்படிங்கிற ஒரு இது லோகேஷ் கனகராஜ் காமிச்சார். அது பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி ஒரு லீடை கொடுத்தாங்க. பட் எல்லா படத்தையும் லோகேஷ் கொடுப்பார். இதுலேயும் உங்களுக்கு வந்து பார்ட் டூங்கிற லீடு வந்து கொடுக்கவே கிடையாது ஜெயிலரில். நீங்கள் நெல்சன் வில்லன் செத்து போவான், பையனும் செத்து போவான். அதாவது இதுக்கப்புறம் நீங்கள் எந்த கேரக்டர் வச்சு நீங்கள் அந்த பார்ட் டூ கொண்டு போவீங்க நீங்கள்? அது வில்லன் வேறு. நீங்கள் எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்குது, நெட்ஒர்க்கே இருக்குது, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னா வில்லன் சொல்லிட்டு தான் சாகிற மாதிரி நீங்கள் சொல்கிறது அதான் ஓகே தான். பட் களம் வேறு, இந்த ஸ்டைல் வேறு, கதைக்களம் வேறு, அந்த வில்லன் கேங்கே வேறு மாதிரி கொண்டு போவாங்க.
அதில் அந்த மூணு ஹீரோஸ் எல்லாம் கொண்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் பயன்படுத்துவாருங்களா சார் அந்த மூணு பேன் இண்டியா ஹீரோஸ்?
கண்டிப்பாக இருக்காங்க சார், கண்டிப்பாக இருக்காங்க. மோகன்லால் இருக்கார், சிவராஜ்குமாரும் இருக்கார். சிவராஜ்குமார் இப்போ திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு அவருக்கு, அது கண்டிப்பாக வராரு. இதை தவிர மீண்டும் ஹாலிவுட்லேருந்து ஒரு வில்லன் வர்றார், அதில் ஜெயிலர் டூவில் வர்றார். இப்போ எழுதியில் வந்து நம்ம சர்ப்ரைஸ் அமீர் கானை கொடுத்தாங்க, அதில் ஒரு வில்லன் வர்றார். டாப் ஸ்டார் தான் அவரும் இங்கே, நீங்கள் அதில் பார்க்கலாம். நீங்கள் அதை
வேறு ஜெயிலர் டூவை பொறுத்த வரைக்கும் அதில் ஃபுல்லாக டார்க் காமெடி அந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக ஒன்று ட்ரை பண்ணியிருந்தார். இதுலேயும் அந்த அவருடைய டீம் இருக்குமா ஜே, அவர் அந்த டார்க் காமெடி டீம் ஒன்று இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இருக்கும் சார். அதாவது ரஜினி சார்னா எவ்வளோ காமெடி சீன்ஸ் பண்ணிட்டே செஞ்சுட்டு டார்க் காமெடினா என்னன்னு எனக்கு புரியல. தியேட்டரில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரியுது அத்தனை ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்கன்றது. ஏன்னா ஸ்பாட்டில் உங்களுக்கு சிரிப்பே வரல அந்த காமெடிக்கு பார்க்கும்போது. நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிப்பும் வராது. தியேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது ஆடியன்ஸோட பார்க்கும்போது அதனுடைய வியூ தெரியும் நமக்கு. அதை ரஜினி சாரே அது ரொம்ப நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் டார்க் காமெடின்னு சொன்னாங்கன்னு சொன்னார். இதுலேயும் கண்டிப்பாக ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, நெல்சனுடைய பேட்டர்ன் அது. அந்த பேட்டர்ன் வந்து அவர் மாற மாட்டார். இதுலேயும் கண்டிப்பாக டார்க் காமெடி இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
ஜெயிலர் டூ உடைய கதையை ரெடி பண்ணிட்டு ரஜினி சார் கிட்ட சொன்னப்போ அதான் மாற்றம்னு சொன்னாரா, இல்லை சரி போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரா?
இல்லை, கதையை ஒத்துட்டு ஆல்ரெடி அவருக்கு வந்து அவுட்லைன் தெரியும், சொல்லிட்டாங்க. ஒரு அவுட்லைன் சார். அவர் வந்து ரஜினி சார் வந்து சாதாரணமாக எடை போடவே முடியாது சார். நீங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எப்படி நீங்கள் ஒரு கதை கேட்டுட்டு சாங்கில் அதில் எல்லாத்தையும் ஈடுபாடு பண்ணி எடிட்டிங் வரைக்கும் போவாரோ, ரஜினி சாரும் ஒரு லைன் கேட்டாலே அவர் ஃபிக்ஸ் ஆயிடுவார், இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. அதை டெவலப் பண்ண சொல்லிட்டாங்க. டெவலப் பண்ணி பண்ணதுக்கப்புறம் ஃபுல் ஸ்கிரிப்ட் கேட்டாங்க ரஜினி சார், பிரமாதமாக அது இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதை அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணிட்டாங்க. அதனால இங்கே நெல்சன் அடுத்த படத்துக்கு எந்த படத்துக்கு கமிட் பண்ணி போகாமல் இங்கே செட்டில் ஆகிட்டார். அப்படி இல்லைங்க, அது இன்னமும் இந்த ஜெயிலர் ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு நெல்சன் வந்து இதில் அவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு அது நல்ல அருமையான ஒரு ஜோனல் கதை அது.
இப்போது ஜெயிலர் டூ வந்து வரப்போகுது. இங்கே டூ பார்ட்டுனாலே எங்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் நடுங்கும், ஐயோ செகண்ட் பார்ட்டோ, அதனால தான் நம்ம அந்த மாதிரி சொதப்பிடக்கூடாது அப்படின்றதுனால தான் அதை மைண்டில் வச்சுட்டு பண்ணுறாரோ கொஞ்சம் டைம் எடுத்து.
இல்லை, அதான் சொல்லிங்களா, ஜெயிலர் டூன்னு வச்சுருக்காங்க தலைப்பே தவிர கதையே உங்களுக்கு வேற தானே சார். இதனுடைய கண்டினியூட்டின்றது வராது உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஜெயிலர் டூ வைக்காமல் சும்மா நார்மலாக ஹுக்கும்னு ஒரு டைட்டில் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், கட்டளை, அதில் பேசுகிற டயலாக் தான் ஹுக்கும்னு வச்சிங்கன்னா இந்த கொஷின் வருமா? இப்போ ஹுக்கும்னா என்ன கதை பண்ணியிருப்பாங்க, எதுவும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும் நமக்கு அதை. அதனால் அதனுடைய கண்டினியூட்டி வேணுங்கிறதுக்காக ஜெயிலர் டூன்னு வச்சுருக்காங்க. ஒருவேளை தலைப்பு மாறினாலும் மாற்றலாம், ஹுக்கும்ன்ற டைட்டில் வந்தாலும் வரலாம். ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்ச டைட்டில் ஹுக்கும்ங்கிறது. ஸோ கட்டளை, கட்டளைங்கிறது மிகப்பெரிய டைட்டிலுங்க அது. ஸோ மாறினாலும் மாறலாம். பட் இந்த டைட்டிலுக்கும் இந்த கதைக்களத்துக்கும் வேறு டூன்றது கிடையாது. இதில்
சரி, அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் டூ படத்தில் வந்து நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறது அந்த ஃபேமிலி அப்படியே கைக்கு வருமா? அதுலேருந்து அந்த ஃபேமிலி, அதே மாதிரி அந்த ரஜினி வந்து அதில் ரிட்டையர்டாக இருப்பார் பாருங்க, அதுதான் கேட்குறேன் நான்.
சென்டிமெண்ட்ஸ் இருக்குது சார். ரஜினி சார் படத்தில் நீங்கள் சென்டிமெண்ட் வந்து சொல்லவே வேணாம், அப்படி தூக்கி சாப்பிட்டு போயிடுவார் நீங்கள் அதில்.
ஆ ஆமாம்
ஸோ அதனுடைய செட்டப் அப்படியே தான் இருக்குது. அதில் பையன் இல்லையே தவிர இந்த பேரன் ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் வளர்ந்துருப்பான் அதில், சரிங்களா?
ஆமாம் ஓகே
அந்த ஃபேமிலி செட்டப்ஸ் அப்படியே தான் இருக்குது. அந்த டார்க் காமெடி அந்த செட்டப்ஸ் அப்படியே தான் இருக்குது. இந்த வில்லன் மட்டும் மாறுறாங்க. அதுவும் ஒரு ஜெயிலரும் ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு கதைக்களத்தோடு தான் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் கேட்ட எல்லாமே அதில் இருக்குது சார்,
ஓகே. இப்போது அப்போ லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு அப்புறமா ஜெயிலர் டூன்றது தான் கன்ஃபார்ம். அவரோட லைன் அப்பில் இந்த அடுத்து இதுக்கப்புறமா அதுதான் ரிலீஸுங்கிறது கன்ஃபார்ம்.
Confirm sir. ஆனால் ஒரு லைனப்பில் கிட்டத்தட்ட ஒரு நாலு படம் கையில் வச்சுருக்கார் சார்.
ஆனால் அடுத்து பண்ணுறது ஜெயிலர் டூ தான் பண்ணுறாரு. ஜெயிலர் Two முடித்த உடனேயே மலையாள டைரக்டர் ஒன்று வந்து படம் கதை சொல்லியிருக்காங்க.
Jailer two. ம்.
ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கதை அது, ஜோசப்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் எயிட்டீன் படம் பண்ணுவார், அதை வச்சுருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு. மணிரத்னம் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லலை, ஆனால் மணிரத்ன காம்போவில் ரஜினி சார் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கார். கதை இன்னும் உருவாகலை, என்ன கதை வரும்னே தெரியாது. ஆனால் ரஜினிக்கு ஏற்ற கதை கிடைக்கும் போது கண்டிப்பாக பண்ணுவோன்னு இருக்காங்க. அது மேபி வந்து இந்த ரெண்டு படங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும். இதற்கு அப்புறமாக யாருமே சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கிற அளவுக்கு வெங்கட் பிரபு ஒரு கதை சொல்லி வச்சுருக்கார். ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லன் பேஸில் வந்து ஒரு கதை சொல்லியிருக்கார். ரஜினி சாருக்கு எப்போவுமே ஹீரோவோட வில்லன் கதை சொன்னீங்கன்னா அப்படியே கண்ணு புருவம்லாம் மேலே போய்ட்டு அப்படியே ஆர்வமாக கேட்கக்கூடியவர் அவர். ஸோ வெங்கட் பிரபு ஒரு கதை சொல்லியிருக்கார். இதில் இதில் வந்து என்ன இன்னொரு சர்ப்ரைஸ்னால், நம்ம விஜய் சார் பண்ணார் இல்லையா கோட் படம், அதில் அந்த வில்லன் கேரக்டர் வந்து ரஜினி சார் ரொம்ப ரசித்து பார்த்து வெங்கட் பிரபுட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சஞ்சய் கேரக்டர் வில்லன் விஜய் பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வந்து வெங்கட் பிரபு ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருக்கார். ஸோ அந்த கதை வந்து ரஜினி சார்ட்ட ஒரு லைன் பாஸ் பண்ணிட்டாரு, போயிடுச்சு. மேபி வெங்கட் பிரபு இந்த லைனப்பில் ஸோ அவரும் வரலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு படம் இப்போதைக்கு அவருடைய லைனப்பில், ரஜினி சாரோட லைனப்பில் இருந்துகிட்டு இருக்காது.
சரி, ஓகே சார். இப்போ கூலி படம் வந்து கிட்டத்தட்ட அந்த படத்தோடைய எல்லாமே நிறைவாக நிறைவாக அப்போ ஒரு jailer 2 promo வரலாம் அப்படிங்கிறது கிளாரிட்டி ஆகுதா?
கண்டிப்பாக சார். அதாவது அந்த அதனுடைய எண்டு நெருக்கத்தில் வரும் சார். இப்போ நீங்கள் வந்து கூலியை எப்போ டேட் ரிலீஸ் அதெல்லாம் தெரியல இல்லைங்க, இப்போதைக்கு தெரியல இல்லைங்களா. ஆனால் மேன்றது கன்ஃபார்ம், கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் கன்ஃபார்ம் உங்களுக்கு. மே வரும்போது உங்களுக்கு வந்து இது ஜெயிலர் டூவுடைய வந்து அந்த அந்த ஃபஸ்ட் லுக்கோ ஒரு டீசரோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு ஒரு மார்ச் அந்த டைமில் ஆகிடும் சார். அது இப்போதைக்கு அவங்க ரிலீஸ் பண்ணுறது வெளியிடுறதா ஒரு ஐடியாவே கிடையாது அவங்களுக்கு. அந்த
ஏன்னா ஜெயிலரில் வந்து ரெண்டு பேர் ஒரு மூணு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு ரஜினி சார் இங்கே நெல்சன் இங்கே அனிருத் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விடுவாங்க.
<laughs>
ஆனால் இந்த முறை அது கிளிம்ஸியாக எதிர்பார்க்கலாமா? இப்போ இதுல பயங்கரமான அட்டகாசமான கூலியில் ஒரு கிளிம்ஸி விட்டார் பாருங்க.
அதுக்கு நீங்கள் ஒரு ப்ரோமோவே நெல்சன் ஐடியா பண்ணிகிட்ருக்காங்க. சிவகார்த்திகேயன் இந்த இதில் அந்த தமனா ஒரு ஒரு சாங் வச்சுட்டு ஒரு அனிருத்தோடைய மியூசிக்கில் கமர்ஷியல் ஒரு சாங் போட்டிருப்பாங்களா, தெலுங்கு பாதி தமிழ் பாதி போடுறான்ட்டு, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ரோமோவே நெல்சன் பண்ணுறதா வந்து ஐடியா பண்ணி ரஜினி சார் வச்சுட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பேச இப்போ பார்த்திபன் எப்படி ஒரு வித்தியாசமான, நீங்கள் ஸ்பாட்டில் சொன்னால் பார்த்திபன் வந்து கவுண்டர் எலெக்ட் பண்ணி பண்ணுவார். ஸோ புதுமையான விஷயங்களை பார்த்திபன் சொன்னாங்க. அதுக்கு அடுத்து இந்த புதுமையாக சில விஷயங்களை பண்ணேன்னா நெல்சன் பேர் தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. இதுலேயும் வந்து நீங்கள் நெல்சனை அந்த ப்ரோமோவில் வந்து வித்தியாசமாக பார்க்கலாம், நீங்கள் ஜெயிலர் டூனுடைய ப்ரோமோவை.
சரி, ஓகே. இப்போ ஜெயிலர் டூ இல்லாமல் ரொம்ப கோவப்பட்டிருந்த ரசிகர்களுக்கு இது ஒரு சின்ன ஆறுதலாக இருக்கலாம், ஒரு சின்ன அப்டேட்டாக கூட இருந்துட்டு போக நான் நினைக்கிறேன். ரஜினி சாருக்கு இன்னைக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு thanks.
ஆமாம் சார். எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் சார். எழுபத்தி நாலு முடிஞ்சு இன்றைக்கி எழுபத்தஞ்சு முதல் நாள் ஆரம்பம். ஸோ அந்த எழுபத்தஞ்சு வருடம் சில்வர் ஜூப்ளி இயர்னே சொல்லலாம். ஐம்பது வருடமாக seventy five to twenty twenty four next year வந்து அவருடைய ஐம்பதாவது ஆண்டு திரைத்துறைக்கு வந்து அது இதை ஒரு மிகப்பெரிய விழாவாக எடுக்குங்கிறது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக அதில் வைக்கிறேன் நான். தமிழக அரசும் சரி, இல்லை இந்திய திரையுலகம் சேர்ந்து, இல்லை எல்லா டோட்டலாக ஆல் லாங்குவேஜும் சேர்ந்து ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்து அவரை கௌரவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இன்னும் அவர் பல சாதனைகளை படைத்து பல விருதுகளை வாங்கி சகாப்தத்தில் அந்த ஹிஸ்ட்ரியில் rajinikanth என்ற அந்த ஒரு நேம் அப்படி டைமண்டில் பொறிக்கப்படுங்கிறது என்னுடைய விஷஸாக இருக்குது சார். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அமரன் படத்தை கூட பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமிலாம் கூப்பிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார் இல்லைங்களா? அவர் நல்லா இருக்குன்னா கூப்பிடுவார். இவரை வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அவரு சில சில சஜஷன்லாம் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து விக்ரம் படமே நம்ம ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் தான், அது தெரியுமா உங்களுக்கு? ஸோ கமலுடைய பேனரில் லோகேஷ் கனகராஜ் இதில் நம்ம விக்ரம் படத்தை ரஜினி சார் நடிப்பில் வந்து உருவாக்கணுங்கிறதான் ஒரு பிளானிங்கில் பேசப்பட்ட ஒரு விஷயந்தான். அது சில சூழ்நிலைகளால் பண்ண முடியல. கமலே பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தால் கமல் அதில் இறங்கி அடித்தார். முதல்ல கமல் பண்ணுற ஐடியாவே இதில் கிடையாது. ஸோ ரஜினி சாரை வச்சு பண்ணுங்கிறது அவருடைய பிளானிங். இன்னமும் இந்த பிளானிங் இருக்குது. கண்டிப்பாக கமல்ஹாசனுக்கு rajinikanth ஒரு படம் கண்டிப்பாக பண்ணுவார். ஸோ அதில் கொஞ்சம் மிஸ் ஆனது. இந்த தகவல் வந்து நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. உங்களுடைய சேனல் மூலமாக நம்ம சொல்கிறேன், இதை கண்டிப்பாக பேசப்படும். அதனால தான் இப்போ லோகேஷ் கனகராஜ் திரும்பி வந்து நம்ம அந்த படம் கொஞ்சம் சில சூழ்நிலை பண்ண முடியலன்னு தான் இந்த படத்தை வந்து கூப்பிட்டு கொடுத்தாங்க லோகேஷ் கனகராஜ்.
ஓகே சார், அப்போ கண்டிப்பாக இந்த லியோ அப்படிங்கிறது ரஜினி ரசிகர்களுக்கு பர்த்டே ட்ரீட் மாதிரி அடுத்தடுத்து நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாமா?
கூலி
கூலி கண்டிப்பாக அது மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது.
கண்டிப்பாக நிறையா இருக்குது சார். அதாவது ஏன்னா இப்போ வந்து எதிர்பார்ப்பில் நிற்கிற ஒரே படம் தமிழில் வந்து கூலி தான் நின்றுட்டுருக்கு. ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணால் புஷ்பா டூ வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் விமர்சனங்கள் வந்துச்சு. இன்றைக்கி கலெக்ஷனில் அடித்து காலி பண்ணிட்டு இருக்கு. அது எனவே தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இந்த சென்டிமெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். இதில் ப்ளஸ் சென்டிமெண்ட்டும் வச்சுருக்கார். இவர் ஆக்ஷன் கமர்ஷியல் மசாலா மட்டும் கிடையாது, இதுக்குள்ளே ஒரு not one கதை இருக்குது. ரஜினி எப்படி மாறினார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல வர்றார் ஃப்ளாஷ்பேக்கில், சரிங்களா? அந்த ரஜினியை வந்து நீங்கள் ஜெயிலரில் ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ரஜினி வர்றார் பார்த்தீங்களா, அந்த ரஜினியை மாதிரியே இதில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வருது. ஸோ அவர் லோகேஷ் கனகராஜ் வந்து மொத்த கூலியை வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க சார். அது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து அடுத்தது ஜெயிலர் டூ சார். ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஜெயிலர் டூலேருந்து இன்றைக்கி ஒரு கிளிம்ஸி வரும், ஜெயிலர் டூலேருந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன ப்ரொமோவாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பயங்கர கோவத்தில் இருக்காங்க இப்போது. ஏன் சார் விடவே இல்லை?
இந்த கோவம் கண்டிப்பாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருந்து வரலைன்னா கோவம் வரதான் செய்யும். பட் ஒரே டேட்டில் வந்து ரெண்டு படத்தினுடைய அப்டேட் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது. ஏன்னா இப்போ ஜெயிலர் டூ வந்து உங்களுக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க்கு முடிஞ்சு டிஸ்கஷன் முடிஞ்சு இந்த ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டாங்க. இப்போ அது இன்னும் அதனுடைய ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் கூட இன்னும் ரஜினி சார் வச்சு இன்னும் பண்ணலை அது. ஏன்னா அவர் வந்து ஒரு படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த படத்தினுடைய வேலையில் போகணுங்கிறது தான் அவருடைய எய்மே.
நன்றி சார், திரும்பவும் மீட் பண்ணலாம் அடுத்த ஒரு புதிய எபிசோடில், ரஜினி சாரை பற்றி பேசாத ஒரு புதிய எபிசோடில்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
ஓகே.